வர்க்கோத்தம யோகம் பியூட்டிஃபுல் டு விருச்சிகராசி. 49 நாட்கள் ராயல். கடவுள் ஆசீர்வாதம் நன்றாக இருக்குது. கொஞ்சம் தைரியமா இருக்கீங்க. எடுக்கிற முடிவில் நீங்க ஜெயிக்கிறீங்க. சுப வாழ்க்கை, சுப விருத்தி, தலைவிதியை நீங்க மாற்றி எழுதிடலாம். உங்க வெற்றி மேல வைங்க, உங்க பிசினஸ் மேல வைங்க. எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த இடத்துல இந்த கோடி கோடி பணம் வந்து கொட்டுகின்றது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல. நண்பர்களே, இந்த வீடியோ விருச்சிக ராசிக்கான வீடியோ. போன மே 15ஆம் தேதியிலிருந்து இப்போ அக்டோபர் 18 வரைக்கும் அஷ்டம குரு சிரமப்பட்டுட்டோம். இப்போ குரு பெயர்ச்சி 18 அக்டோபர். இதிலிருந்து 11 மார்ச் வரைக்கும் குரு கடகராசியில ஒரு 49 நாட்கள், மிதுன் ராசியில வக்கரத்துல ஒரு 94 நாட்கள், டோட்டலாக கேட்டீங்கன்னாங்க 143 நாட்களுக்கான குருனுடைய அசைவு இருக்கு, மூவ்மெண்ட் இருக்கு. அப்போ இது என்ன பண்ண போகுது விருச்சிக ராசி? கடகராசியில் இருக்கிற 49 நாட்கள், அதாவது புனர்வருஷம் 4ஆம் பாசாரத்தில் வர்க்கோத்தம யோகம் பியூட்டிஃபுல் டு விருச்சிக ராசி. ஸோ அந்த 49 நாள் தனியாக பிரித்து ஒரு பலனை சொல்லியிருப்பார். அதன் போல் புனர்வருஷம் 3வது பாசாரத்தில் வரும்பொழுது உங்களுடைய 8ஆம் வீட்டில் குரு வந்து வர்க்கோத்தம யோகம் தப்பு, அது உங்களை நல்லது செய்யக்கூடாது. அதன் பிறகு உங்களுக்கு என்ன ஆயிருது, குரு பெயர்ச்சி, குரு ரெண்டாம் பாசாரத்துக்கு வருவார். அது வந்து ஜனவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 31 வரைக்கும். அப்போ அந்த காலகட்டம் 7ஆம் வீட்டில் குரு வந்து நவாம்சத்தில், 8ஆம் வீட்டில் குரு வந்து ராசி சாட்டில், அது வந்து ஒரு மாதிரியான பலனை தரும். கடைசி 39 நாட்கள் ஜனவரி 31லேருந்து உங்களுக்கு மார்ச் 11 வரைக்கும் 6ஆம் வீட்டில் குரு நவாம்சத்தில், 8ஆம் வீட்டில் குரு வந்து ராசி சாட்டில். இப்போ இந்த பலனை எல்லாம் நான் உங்களுக்கு பிரித்து தரப்போகிறேன். 4 பாட்டாக பிரித்து பலனுக்குள்ள போகிறோம். முதல் பாட்டுக்கான பலன் 49 நாட்கள் ராயல், அதாவது 18 அக்டோபர் 2025 6 டிசம்பர் 2025 வரைக்கும் எக்ஸ்ட்ரா 49 நாட்கள். 8ஆம் வீட்டில் வக்கரம், வக்கரம் இல்லை, ஆனால் குரு உச்சம். விருச்சிக ராசிக்கு 5 கதிபதி குரு அச்சம் உச்சம். 9ஆம் வீட்டில் தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். அங்கே சனி இருக்கிறான், சனி வக்கரமாக இருக்கான். சனிக்கு குரு பார்வை. அப்போ அருமையான உடம்பு, அருமையான மனசு, குழந்தையோட நல்லா இருக்கு, பேர் புகழ் மரியாதை நன்றாக இருக்குது, திறமை பேசுது, கடவுள் ஆசீர்வாதம் நன்றாக இருக்குது, கொஞ்சம் தைரியமா இருக்கீங்க, எடுக்கிற முடிவில் நீங்க ஜெயிக்கிறீங்க. இப்போ லாஸ்ட் ஒரு 5.5 மாதங்கள் 156 நாட்கள் நம்மளுக்கு வந்து அதிசாரத்தில் வந்து குரு வந்து மிதுன் ராசியில் வந்திருப்பார். அப்படியே ஒரு கச கசக்கிருப்பார் விருச்சிக ராசியை. அது வந்து அப்படியே நம்ம ரிலீவ் ஆகிக்கிறோம். இந்த 49 நாட்கள் நம்ம விடுதலை கூட சொல்லலாம். சுப வாழ்க்கை, சுப விருத்தி, கடனையோ கவலையோ நோயோ போட்டியோ குறைச்சிக்கிறது, லைஃபை திரும்ப ரீஸ்டார்ட் கரெக்டாக பண்ணிக்கிறது மாதிரி இந்த 49 நாட்கள் உங்களுக்கு அழகான டிராவலிங்காக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். ரிஸ்க் எடுக்காமல் ஒரு எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு வாங்க. குடும்பத்தை சரி செய்து கொள்ளலாம், நல்ல முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம், பெயர் புகழ் மரியாதை நன்றாக இருக்குது, திறமை கண்டிப்பாக ஜெயிக்குது, அப்பாருடைய யாதியில எல்லாம் நல்லது பண்ணிக்கலாம், பெரியவருடைய ஆசீர்வாதம் தைரியம் கிடைக்குது, உடம்பு மனசை நீங்கள் ரீசெட் பண்ணிக்கலாம். ஸோ டெஃபினட்டாக உங்கள் வாழ்க்கையை உங்கள் கட்டுக்குள்ளார இந்த 49 நாளில் கொண்டு வந்துடலாம். ஆனால் ஜாதகத்திலையும் பாருங்க, எனக்கு தெரியும் ஒருத்தருக்கு வந்து ஜாதகத்தில் சந்திர திசையில சந்திர புத்தி விருச்சிக ராசியில். அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு இது பொருந்துன்னு சொல்ல முடியாது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்னன்னு பாருங்க. உங்கள் ஜாதகத்தோட போகிறது எளிது. ஆக்சுவலாக என்ன காரணம்னு கேட்டாங்க, நம்ம ஜாதகங்களுடைய தலைவிதி, ஆண்டவன் ஆசீர்வாதம், லக்கு. அப்போ உங்கள் ஜாதகம் நன்றாக இருந்துச்சுன்னா இந்த 48 49 நாள் உங்கள் தலைவிதியை நீங்கள் மாற்றி எழுதிடலாம். So go along with horoscope. இந்த 49 நாட்கள் டெஃபினட்டாக உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப ரொம்ப இருக்கு. அதன் பிறகு உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வக்கரத்தில் குரு வந்து 6 டிசம்பரில் திரும்ப அஷ்டமத்துக்கு வந்துடுறாரு மிதுன் ராசிக்கு. ஆனால் நவாம்சத்துலேயே அங்கேயே வர்றார். அப்போ 8ல் நவாம்சத்தில் 8ஆம் வீட்டில் ராசி சாட்டு நவாம் சாட்டில் வந்து குரு இருக்காருன்னு என்ன அர்த்தம்? இந்த 29 நாட்கள் 6 டிசம்பர் டு 4 ஜனவரி அவ்வளவு ஒரு லவ்லியான காலம் சொல்ல முடியாது. ஏன்னா இது உங்களை தொந்தரவு செய்யும். அப்போ இந்த காலகட்டம் இந்த 29 நாட்கள் புனர்பூசம் மூன்றாவது பாசாரத்தில் இருக்கிற 29 நாட்கள் ஒரு நல்ல காலம்னு எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் அதே சமயத்தில் அஷ்டமத்தில் குரு வக்கரங்கிறது பெரிய தீமையில சேர்க்க விட மாட்டார். ஒரு 20% கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குது. ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ என்ன அர்த்தம்னா இந்த 29 நாட்கள் அப்படியே அழகாக நீங்கள் வருஷ கடைசியை நீங்கள் கடந்து போயிடணும். ரிஸ்க் இல்லாமல் உடம்பு லைட்டாக கெடலாம், மனசு கெடலாம், சந்தோஷம் குறையலாம், குழந்தைகளால் சங்கடங்கள் வரலாம், பெயர் புகழ் மரியாதையில் தொந்தரவு வரலாம், குடும்பத்துக்குள்ளார கஷ்டங்கள் வரலாம், அநியாய செலவுகள் ஏற்படலாம், வயசுல மூத்தவங்களை பகைச்சுக்கலாம், அல்லது மனதில் நல்லவங்களை பகைச்சுக்கலாம், பெரியோருடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்காம போகலாம், ஏமாந்து போயிடலாம், நண்பரோடையோ மனைவியோடையோ பார்ட்னர்ஸோடையோ ஒரு ஜிக்ஜாக் லைஃப் வந்துடலாங்கிற மாதிரி இது ஆகுது. குடும்பம் லைட்டாக ஷேக் ஆயிடலாங்கிற மாதிரி வருது. உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்து உங்க ஜாதகத்தை நன்றாக இருந்தால் இந்த டிசம்பர் மாசத்தை நீங்கள் அழகாக கடந்து போயிடலாம். உங்கள் ஜாதகம் சரியாக இல்லைனால் இது ஒரு ஸ்டாப் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் நின்று போயா அப்படிங்கிற மாதிரி 29 நாட்கள் உங்களை கடவுள் சுத்த விட்டுருவார். அப்போ பொறுப்பாகவும் பொறுமையாகவும் செல்லுங்க. நண்பர்களே, நான் உங்களுக்கு எப்பொழுதும் சொல்கிறதா, எப்பொழுதுமே என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நான் அனைத்து வீடியோக்களும் வரட்டும் பாருங்கள். ஒரு வக்கர் பலன் சொல்கிற பொழுது 4 பாட்டை பிரித்து சொல்கிறேன் தனித்தனியாக, அது அப்படியே பொருந்தும். நான் வந்து இந்த மாதிரி மாதம் மாதம் பலன் ஏற்றி விடுவேன். குரு பெயர்ச்சி, வக்கர பலன், குரு வக்கரம், சனி வக்கரம், இதெல்லாம் ஒவ்வொரு முறையும் பார்த்துக்கிறேன். ஒரு மாதத்தில் ஒரு முறையோ 2 முறையோ இந்த வீடியோ ஓட்டி பார்த்துருவேன். அப்போ நான் பிளான் பண்ணுறதுக்கு எனக்கு யூஸ் ஆகுது என் ஜாதகத்தோட சேர்த்து. அப்போ உங்களுக்கு ஜாதகத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு ஜோதிட வீடியோக்கள் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நல்ல அஸ்ட்ராலஜிட்ட நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். ஒருவேளை கைடன்ஸ் அவர்னால நல்லா தர முடியல எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைட் பண்ணேன் அஸ்ட்ராலஜிக்கலாக. அப்போ நம்ம அழகாக இந்த அஷ்டம குரு டிஃபெண்ட் பண்ணி பியூட்டிஃபுல்லாக நம்ம ஜெயிச்சு வரலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு வகையில் நம்முடைய சொந்த கையில் தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும் இல்லையே, தலைவிதியின் கையிலையோ மற்றவங்க கையிலையோ தரக்கூடாது. தலைவிதியின் கைக்குள்ள போய் ஒரு டைம் சரியில்லாமல் போச்சுன்னா கடவுள்கிட்ட போயிடணும். நாம் தியானம் பண்ணணும், விரதம் இருக்கணும், மெனக்கெடணும், கடவுளை நீ காப்பாற்றுன்னு போய் கடவுள்கிட்ட கரெக்டாக நிற்கணும், அழுகக்கூடாது. நம்பிக்கையோட போய் அழுகலாம் அப்படியே இருந்தால் கூட அதுலேருந்து மீண்டு வரணும். சாமிகிட்ட உட்காந்துக்கிட்டு மீண்டு வந்துட்டு இறைவா நீ என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு நான் ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக அடுத்த வாரத்தில் உங்களோட திரும்பி வரக்கூடாது, நான் ஜெயிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு சத்தியம் பண்ணிட்டு வாங்க. அப்போ இறைவனோட பேசுங்க, அப்படியே எலிகண்டாக இருக்கும். ஸோ இந்த ஆன்மீகங்கிறது ஒரு பெரிய வழிகாட்டுதல். என்னுடைய வீடியோக்கள் தொடர்ந்து பார்த்து வரும் பொழுது உங்களுடைய தெளிவு உங்களுக்கு நல்லா தெரியும். பாட்டு தான் மூணாவது பாட்டு உங்களுக்கு போகிற நம்பர் இல்லை. இந்த மூணாவது பாட்டு எப்படின்னு கேட்டிருந்தாங்க, 4 ஜனவரி 2026லேருந்து 31 ஜனவரி 2026 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் புனர்பூசம் ரெண்டாவது பாசாரத்துக்கு வக்கரத்தில் குரு வர்றார். நவாம்சத்தில் குரு வந்து 7ஆம் வீட்டுக்கு வந்துடுறாரு. ராசி சாட்டில் குரு வந்து 8ஆம் வீட்டில் தொடர்ந்து இருக்கார் வக்கரமாக. அப்போ என்ன ஆகுதுன்னா ஓரளவுக்கு ஒரு 20-30% மேலே உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு இந்த 26 நாட்களில் வாய்ப்பு இருக்குது. எதனாலனா 7ஆம் வீட்டில் குரு இருக்கார் இல்லையா, அதனால் வந்து உங்களுடைய உடம்பு மனசு அண்டர் கண்ட்ரோல் வருது, குடும்பம் அண்டர் கண்ட்ரோல் வருது, திருமண வாழ்க்கையில் பார்ட்னர் அண்டர் கண்ட்ரோல் வர்றாங்க, நண்பர்கள் அண்டர் கண்ட்ரோல் வர்றாங்க, பிஸ்னஸ் பீப்புள் பெட்டர். யாரோட பழகுறீங்களோ அது நன்றாக இருக்குது. எடுக்கிற முடிவுகள் நன்றாக இருக்குது. தைரியமாக ஒரு சில முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். ஆனால் ரொம்ப பெரிய முடிவு எடுக்கணும்னா ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுப காரியங்கள், சுப விருத்திகள் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களால் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி உங்கள் லைஃப் வந்து உங்களால் கண்டிப்பாக இந்த 26 நாட்களில் உங்களால் எடுத்துகிட்டு போயிட முடியும். இதெல்லாம் அழகாக டிஃபென்ஸ் பண்ண வேண்டிய காலங்கள் விருச்சிகராசிக்காரர்கள். ஏன்னா கொஞ்சம் ஏமாந்தா ஒரு 4 பேர்த்தில் 3 பேர் ஏதாச்சும் இடத்துல ட்ராக்லேயோ ட்ராப்லேயோ சிக்கிடலாம். நான் இதை எதற்காக சொல்கிறேன்னா, நான்லாம் கடந்து வந்திருக்கேன், நிறைய பேர் கடந்து வர்றாங்களே, எங்களோட ஜாதகம் பார்க்குறாங்கல்ல, நான் பலன் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அப்போ என்ன தோணுது, நம்ம எதை பற்றி அதிகமாக பேசுகிறோமோ, எதை பற்றி அதிகமாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறிடும். இப்போ உங்களுடைய கணவர் சரியில்லை, உங்களுடைய மனைவி சரியில்லை, உங்களுடைய நண்பர்கள் சரியில்லை, உங்கள் அப்பா அம்மா உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க, குழந்தைய சொன்னவே கேட்க மாட்டேங்கிறான்னு வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு. நீங்கள் அதையே என்ன நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே ஸ்டாப் ஆயிடுவீங்க, உங்களுக்கு வெற்றியே வராமல் போயிடும். அப்போ நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்கள் மனசை உங்களை இரிட்டேட் பண்ணுறவங்க மேலே வைக்காதீங்க. உங்கள் வெற்றி மேலே வைங்க, உங்கள் பிஸ்னஸ் மேலே வைங்க, உங்கள் நம்பிக்கை மேலே வைங்க, உங்கள் மகிழ்ச்சி மேலே வைங்க. கொஞ்ச நாளைக்கு உங்கள் பையனை மறந்துடுங்க, கொஞ்ச நாளைக்கு உங்கள் பொண்ணை மறந்துடுங்க, கொஞ்ச நாள் அப்பா அம்மா பண்ணுற இரிட்டேஷன் மறந்துடுங்க. எதெல்லாம் மகிழ்ச்சி தருமோ அதெல்லாம் பண்ணுவேன். இப்போ எனக்கெல்லாம் மகிழ்ச்சி வேணால் யூடியூப்பில் போய் ஒரு டென்னிஸ் மேட்சோ ஒரு கிரிக்கெட் மேட்சோ பார்ப்பேன், அப்டேட்லேயும் இருப்பேன், பழைய மேட்சஸும் பார்ப்பேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மகிழ்ச்சி வந்துடும். காமெடி கிளிப்ஸ் நிறைய பார்க்கலாம். பாருங்கள், பரிதாபங்கள்னு ஒருத்தர் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. அந்த கோபி சுதாகர் உட்காந்து பாருங்கள். அந்த காலத்தில் கவுண்டமணி செந்தில் என்ன பண்ணாங்களோ அது மாதிரி 4 மடங்கு செய்கிறாங்களோ கூட சம்டைம்ஸ் எனக்கு தோணுது. எக்ஸலண்ட்டாக, லவ்லியாக, ராயலாக, கள்ளங்கபடம் இல்லாமல் நம்ம சிரிக்கலாம். அப்போ அவங்க வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க என்ன ஆயிரும், உங்கள் மனது சோகத்திலிருந்து வெளியே வந்து ஒரு சந்தோஷம் போய் உட்காந்துரும். அது மாதிரி மகிழ்ச்சியாக உங்கள் மனதை ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடத்துல குவிச்சிருங்க. அப்போ நீங்கள் ஜெயிச்சிடலாம். இது ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஏன்னா இந்த ஃபோர்த்து பார்ட்டில் 31 ஜனவரி to 11th March நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அப்போ 6ஆம் வீட்டுக்கு நவாம்சத்தில் குரு வந்துறார் மேசராசிக்கு. அது நல்லதில்லை. அந்த 30 நாட்கள் 39 நாட்கள் ஜனவரி மாதம் 2026 விருச்சிக ராசி கொஞ்சம் வந்து ஒரு செட்பேக்காக இருக்கலாம். நோய் வரலாம், கவலை வரலாம், கடன் வரலாம், எதிரி நம்மளை ஓவர்லுக் பண்ணலாம், போட்டியில் லைட்டாக தோக்கலாங்கிற மாதிரி அது போகுது. வருத்தத்துக்கு உட்படலாம், குடும்பத்தில் சின்ன கலகங்கள் ஏற்படலாம், மனைவியோட சரியில்லாம போகலாம், கணவனோட சரியில்லாம போகலாம், நண்பர்கள் கூட்டாளிகள் இரிட்டேட் பண்ணலான் இருக்கு. அப்போ இந்த மாதிரி டைமில் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் உங்களுடைய இரிட்டேஷன் மேலே இருக்கக்கூடாது. நீங்கள் நல்லா போய் கோயிலில் போய் சிவன் கோயிலில் போய் உட்காருங்க, பார்வதி அம்மனை பார்த்துட்டே உட்காருங்க, தட்சிணாமூர்த்தி பார்த்துட்டு உட்காரு, நல்லா சாமி கும்பிடுங்க, ரிலாக்ஸாக இருக்கும். நான் ஜெயிச்சிருவேன், நான் ஜெயிச்சிருவேன், நான் ஜெயிச்சிருவேன், நான் ஜெயிச்சிருவேன். எதிர்பார்த்த இடத்துலேருந்தும் எதிர்பாராத இடத்துலேருந்தும் எனக்கு கோடி கோடியே பணம் வந்து கொட்டுகின்றது. எதிர்பார்த்த இடத்துலேருந்தும் எதிர்பாராத இடத்துலேருந்து கோடி கோடியே பணம் வந்து கொட்டுகின்றது. மிகச்சிறந்த நல்ல செய்தி மட்டுமே என்னை வந்து சேர்கின்றன. இன்று எனக்கு கிடைக்கிருக்கும் அப்பேற்பட்ட மிகச்சிறந்த நல்ல செய்திகளுக்கு நன்றி, நன்றி, நன்றி. இப்படி வந்து சாமிட்டு முன்னால் உட்காந்துட்டு ஒரு 10 தடவை, 20 தடவை, 30 தடவை சொன்னீங்கன்னா என்ன ஆயிரும், நல்ல செய்திகள் தான் உங்களுக்கு வரும். அப்போ கெட்ட செய்தி வராது. அப்போ நீங்கள் தோக்க மாட்டீங்க. அது மாதிரி மனதை தயார்படுத்தி டிஃபென்ஸ் ஆடுங்க இந்த பிப்ரவரி மாதத்தில். அப்போ இந்த 31 ஜனவரி to 11 March ரொம்ப கவனமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கணும். ஜாதக பிரகாரம் போயிருங்க நண்பர்களே. ஜாதகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், டிஃபென்ஸ் ஆடுங்க, பாசிட்டிவாக இருங்க, தியானம் கற்றுக்குங்க. அதாவது நான் வந்து இதில் வாங்க எங்கிட்ட ஜாதகம் பார்த்துக்கன்னு சொல்கிறத விட நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பாரு. உங்களுக்கு வழி தெரியலன்னா எங்கிட்ட கேளுங்க, நான் வழி தரேன். வெற்றி அடையலாம். ஜாதகத்தை பார்க்கலாம், பிளான் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு 50% பின்தங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குது. 50% ஜெயிக்க முடியுமானா ஏன் நம்ம 500% ஜெயிக்கலாம். How to plan அப்படிங்கிறது இங்கே முக்கியம். பிளானுக்கு பிறகு எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது முக்கியம். இந்த ரெண்டுக்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். ஜாதகத்தை பார்த்துட்டு தியானத்தின் மூலமாகவும் அஸ்ட்ராலஜிக்கலாகவும் ஜெயிக்கிற வழி பார்க்கலாம், அல்லது நம்மளை பாதுகாத்துக்கிற வழி பார்க்கலாம். பாதுகாத்து கொள்ளப்பட வேண்டிய காலமாகத்தான் இந்த 143 நாட்கள் இருக்கணும் இருக்குது. கவனமாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க. ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அக்கார்டிங் டு your horoscope. நன்றி மேலே.